mgr ரசிகர்களுக்கு எல்லாருக்கும் என்னோட வணக்கம். இந்த வாட்டி mgr video கிடையாது. நீங்கள் என்ன பிடிச்சிருந்தா இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஒரு சின்ன இன்சிடெண்ட்டு, கேரளாவில் கொஞ்சம் முன்னாடி நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி நான் சொல்கிறேன். அது நீங்கள் முழுசாக பா என்ன பிடிச்சிருந்தா முழுசாக பாருங்கள். கொஞ்சம் தான் இருக்கும், ஜஸ்ட் அதை உங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் ஷேர் பண்ணுறேன். ஒருத்தர் அவங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும், அம்மாவுக்கும் அவங்கள ரொம்ப பிடிக்கும். அண்ட் அம்மா தான் அவங்கள கஷ்டப்பட்டு வளர்த்தினேன். அவருக்கு அவர் வெளிநாட்டில் தான் ஜாப், அவங்கள்ட அப்ரோடு வெளிநாட்டில் மூணு லட்சம் த்ரீ லேக்ஸ் மந்த்லி சேலரி இருக்கிறவங்களுக்கு. ஸோ அந்த அந்த மாதிரி லைஃப் நல்லா போயிட்டு இருந்தேன். ஸோ அம்மாவுக்கு ஏதோ வியாதி வந்து ஹாஸ்பிட்டல் ஆகிட்டேன். ஸோ வயட்டில் டியூமர் டியூமர் மாதிரி. அப்போ டாக்டரு அவங்கள கால் பண்ணேன். அந்த பையனை கல் கல்ஃபில் வெளிநாட்டில் இருந்த அந்த பையனை கால் பண்ணி அந்த பையன்கிட்ட பேசி, ஒன்றும் பண்ண முடியாது, அம்மா கொஞ்ச நாள் தான் இருக்கும், ஸோ எதா உங்கள் இஷ்டப்படி எதா பண்ணுங்கன்னு சொன்னேன். ஸோ அந்த பையன் என்ன பண்ணேன்னா, இது நான் ரொம்ப இமோ ரொம்ப மோட்டிவேஷனுக்கு சொல்லலை, ஒரு ரியலாக இங்கே நடந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன் உங்ககிட்ட. அந்த பையன் அந்த த்ரீ லேக்ஸ் சேலரி இருக்கிற ஜாபை ரிசைன் பண்ணி திரும்பி ஊருக்கு வந்து அம்மாவை ஒன்றும் தெரிய வைக்காம, அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாமல் அம்மாவை ஒரு குழந்தைய பார்க்குற மாதிரி அவங்க அவன் பார்த்து ரொம்ப நல்லா எப்போவுமே கூட இருந்து பார்த்துட்டேன். ஸோ அப்படி எயிட் மந்த்து எட்டு மாதம் அப்படியே போய், ஸோ கடைசி அந்த அம்மா ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு டே வந்துட்டேன். எட்டு மாதத்துக்கு அப்புறம் அம்மா ஐசியூவில் இருக்கும்போது டாக்டர்கிட்ட சொன்னேன், என்னோடய பையனை பார்க்கணும், பையன் வெளியில் இருந்தேன். அப்புறம் அந்த பையன் அந்த ஹோ ஐசியூக்குள்ளே போய் பையனோட கையை பிடிச்சு அம்மா சொன்னேன், இன்னொரு வாழ்க்கையில் இன்னொரு வாழ்க்கை இருந்தா அந்த வாழ்க்கையிலும் நீ எனக்கு குழந்தையா பையனா பிறக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேடிக்கை பண் கேட்பேன் அப்படி அந்த பையன்கிட்ட சொன்னேன். அந்த பையன் அந்த வார்த்தை ரொம்ப அப்படியே சொல்லுவார், அந்த அம்மா அந்த சொன்ன வார்த்தை. ஸோ நான் எதுக்கு இந்த சொல்றேன்னா, அந்த பையனுக்கு இன்னும் என்ன வேணும், நம்ம அம்மா அப்பா நம்ம கடவுளில் வேறொருத்தர்கிட்டே கடவுள்கிட்டே நம்ம பற்றி இன்னொரு வாழ்க்கையிலும் நம்மதா பையனாகணும், நம்மதா பொண்ணாகணும், என்னோட பொண்ணா நம்மதா பிறக்கணும் அப்படி சொல்றது விட நமக்கு என்ன கிடைக்கணும். ஸோ அந்த மாதிரி அம்மா அப்பா நம்மளை பற்றி சொல்கிற லெவலில் சொல்கிற அந்த மாதிரி சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணுற மாதிரி நம்மளோட வாழ்க்கை இருந்தால் நல்லா இருக்கும். அம்மாவை அப்பாவை எப்போவுமே பார்த்துட்டு லைஃப் லாங் நானும் நீங்களும் எல்லாரும் அப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படிதான் அது ரொம்ப ஹார்ட் டச்சிங் ஆகி அந்த விஷயம். Because அதுக்கு பெரிய இப்போ நம்ம ரொம்ப எக்ஸாம்ல எல்லாம் பாஸ் பண்ணி ரொம்ப பெரிய சர்டிஃபிகேட் கிடைக்கும்ல, இல்லை குட் சர்டிஃபிகேட் எல்லாம் கிடைக்கும். இல்லை நம்ம ஏதாவது ஆர்மியிலெல்லாம் போய் ஆர்மியில் ரிட் ஆர்மி கேம்புன்னு ஃபஸ்ட் ஆர்மி ஜாயின் பண்ணி கேம்பில் லாஸ்ட்டு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மர் அப்படியெல்லாம் சர்டிஃபிகேட் கிடைக்கும். இல்லை ரொம்ப ஆக்குரேட்டாக ஷூட் பண்ணுறவங்களுக்கு சர்டிஃபிகேட் அப்படி கிடைக்கும். அப்படி நம்ம அம்மா அப்பா நமக்கு ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி அவன் என் இன்னொரு வாழ்க்கை இருந்தால் அந்த வாழ்க்கையிலும் இவன் தான் என்னோட பையனாக பிறக்கணும், இல்லை இவள் தான் என்னோட பொண்ணாக பிறக்கணும்னு சொல்கிற அளவுக்கு நமக்கு அது விட என்ன ஒரு குழந்தை ஒரு பையனுக்கு என்ன சந்தோஷம் வாழ்க்கையில், அதுதான். ஸோ அவங்க அந்த மாதிரி சொல்கிற அளவுக்கு நம்ம வாழ்ந்து காட்டணும், அவங்கள அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு ஈகோவும் காமிக்காம, ஒரு ஈகோ இருக்கார் நம்ம அம்மா தான். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் யாருக்காக அம்மா விட்டு கொடுக்க முடியாது, விட்டு கொடுக்க முடியாது. ஏதாவது அம்மா மேலே தப்பு இருந்தால் அம்மாவை கிட்ட நல்லா பேசி அது அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அம்மா கிட்ட வேற யாரையும் விட்டு கொடுக்க முடியாது. அப்படி எல்லாரையும் இப்போ ஒய்ஃபை அம்மா ஒய்ஃப் ஏதாவது பிரச்சனை இருந்தால் ஒய்ஃபையும் அம்மாவுக்கு அம்மாக்காக ஒய்ஃபையும் விட்டு கொடுக்க முடியாது, ஒய்ஃபுக்காக அம்மாவே அப்படி நம்ம சமாளிச்சிருக்கணும். ஸோ அதான் ரொம்ப அந்த ஸ்டோரி எனக்கு ரொம்ப டச்சிங் ஆச்சு. அப்புறம் okay, thank you thank you so much.